உங்க பயிர்ல குறைஞ்ச அளவுல பூ பூக்குதா? இதனால நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? குறைந்த பூக்கள் என்பது குறைந்த காய்களையும் பழங்களையும் குறைந்த மகசூலையும் தரும். இது எந்த விவசாயியும் ஏத்துக்க முடியாத ஒன்று. ஆனா நீங்க அதை மாத்தி உங்க பயிர்கள்ல பூ, பழ வளர்ச்சி மற்றும் சிறந்த மகசூலை பெறலாம். இந்த எல்லாவற்றையும் மேலும் அதிகமாக்க OTLA Bore உதவும். OTLA Bore அதிகமா பூ பூக்கவும், அதிகமா காய் காய்க்கவும், அதிகமா மகசூல் தரவும் உதவும். அதில் உள்ள சக்தி வாய்ந்த 20% போரான் செல் வளர்ச்சி, மகரந்த சேர்க்கை, காய் பிடித்தல் மற்றும் அதன் சர்க்கரை அளவு மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் இடம்பெயர்வது போன்ற முக்கிய செயல்பாடுகளை ஆதரிக்கிறது. இது விதை முளைக்கும் தன்மையை மேம்படுத்துகிறது மற்றும் உங்கள் தாவரங்களில் வளர்ச்சியை மாற்ற செயல்முறைகளை அதிகரிக்கிறது, அவற்றை ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் வைத்திருக்கிறது. இது பூக்கும் மற்றும் விதை அமைப்பை தூண்டுகிறது மற்றும் பழ அமைப்பையும் மேம்படுத்துகிறது. உங்களுக்கு சிறந்த மற்றும் அதிக விளைச்சலை அளிக்கிறது. இதை தவிர இது இலை சிதைவுகளையும் சரி செய்கிறது மற்றும் பழம் வெடித்தல் மற்றும் பழ அழுகலை தடுக்கிறது. அதே நேரத்தில் பழங்களின் அளவு மற்றும் வடிவத்தை மேம்படுத்துகிறது. சிறந்த பலனுக்கு 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 கிராம் OTLA Bore கலந்து இலை வழியாக தெளிக்கவும். அது மட்டும் இல்லாம OTLA Bore வேற ஒரு உரங்களோடையும் சேர்த்து பயன்படுத்தலாம். வலுவிழந்த பயிர்களால நீங்க சோர்வடைந்திருந்தா உடனே OTLA Bore வாங்கி பயன்படுத்துங்க. இப்போதே BigHaatல சிறந்த விலையில் வாங்கி பயன்படுத்துங்க.